இல மக்கா வணக்கம். கந்த துணிக்கு கூட வக்கில்லாத கூட்டமா நாம? ஏன் கேட்கிறேன்னா, நம்ம கணேசன் இருக்கார்லா, அவரு கடலூர் மாவட்டம் திட்டக்குடியில பெண்களுக்கு சேலைகள் கொடுத்தாரு. உடன்பிறப்புகள் அதை வீடியோ எடுத்து வள்ளலே வாழும் பாரியேன்னு ஃபயர்லாம் விட்டாங்க. கடைசியில பார்த்தா அமைச்சர் கொடுத்தது கிழிஞ்ச சேலையாம். கிழிஞ்ச சேலையை கொடுத்துட்டு பெரிய வள்ளல் மாதிரி விளம்பரம் பண்ணிருக்காரு. அமைச்சர் சார், முடிஞ்சா கொடுங்க, இல்லைன்னா சும்மா இருங்க. கிழிஞ்சதை கொடுத்து எதுக்கு விளம்பரம் பண்றீங்க? மக்கள் அவ்வளோ மட்டமா நினைச்சிட்டீங்களோ? இன்னும் 7 மாசம்தான் சார், அப்புறம் இந்த மக்கள் தான் மாஸ்டர். சரி மக்களே, குறுஞ்செய்திகளை பார்த்துட்டு வாங்க, விரிவான செய்திகளை சொல்றேன்.
மக்கா, தமிழ்நாட்டை தலகுனிய விடமாட்டோம்னு சொல்லி திமுக நடத்தின கூட்டத்துல உடன்பிறப்பு தலைக்கேறின போதையில தலை சாஞ்சு கிடந்த வீடியோ வந்திருக்கியா? சாதாரண பிரச்சார கூட்டத்துக்கு கூட ஆள் சேர்க்க முடியாம காலி சேர போட்டு கூட்டம் நடத்திருக்காங்க. திமுக மானம் காத்துல பறக்குதுயா. கரூர்ல மாபெரும் முக்காடு விழா நடத்தின அண்ணன் செந்தில் பாலாஜிய அடுத்தடுத்து அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க உடன்பிறப்புகள்.
ஏன் இங்க பாருங்க, யாரா இருந்தா என்ன, அவர் பாட்டுக்கு வர்றாரு, நீங்க அங்க திரும்புறீங்க. யோ உட்காரியா.
அண்ணனோட சொந்த ஊர்ல நடந்த பொதுக்கூட்டத்துல வச்சு பல பேர் முன்னாடி அவமானப்படுத்திட்டாரு திருச்சி சிவா. திருவாரூர்ல ஒரு ஆஸ்பத்திரிக்குள்ள புகுந்து அட்டகாசம் பண்ணிருக்கிற திமுக ரவுடி கும்பல். ஆஸ்பத்திரியில வேலை பார்க்கிற பெண்களை அசிங்கமா பேசி அடிச்சு உடச்சு அட்டகாசம் பண்ணது திமுக மாவட்ட துணை செயலாளரா. மாவட்ட நிர்வாகியே என்ன லட்சணத்துல இருக்கிறாருன்னு பாருங்க. இதெல்லாம் ஒரு கட்சியா? கோயம்புத்தூர் பக்கம் உங்களுக்கு பின்னாடியே ஓசி பஸ் வருது, அதுல ஏறுங்க அப்படின்னு இலக்காரமா பேசின அரசு பேருந்து ஓட்டுநரை லெப்ட் ரைட் வாங்கியிருக்காங்க தூய்மை பணியாளர்கள்.
நீ ஸ்டாப்ல நிறுத்த வேண்டியதானே? நீ எதுக்கு நாலு வேலை பக்கத்துல நிறுத்துற? கேட்டா அங்க ஒரு ஆள் இங்க ஒரு ஆள் நிக்கணுமாமா?
நீங்க ஆட்டி போடுவீங்க, நாங்க காசு கொடுத்தா ஏறுவோம்.
திமுக அமைச்சர்களே ஓசின்னு பேசி அசிங்கப்படுத்துறதால கடைநிலை ஊழியர் வரைக்கும் அதை ஃபாலோ பண்றாங்க.
குறுஞ்செய்திகளை பார்த்துட்டோம், வாங்க விரிவான செய்திகளையும் பார்த்துடுவோம். அச்சாணி இல்லாத தேரு முச்சானும் ஓடாதும்பாங்க. ஐயா ஸ்டாலின் இந்த தேர்தலில் திமுக தேரவே தேராதுன்னு தெரிஞ்சும் என்னென்னமோ முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. தமிழ்நாட்டை தலைக்குனிய விடமாட்டேன்னு சொல்லி கூட்டம் போட்டு கடைசியில் ஐயா ஸ்டாலினுக்கு தான் தலைக்குனிவு. ஒரு பக்கம் கூட்டமே இல்லை, இன்னொரு பக்கம் திருச்சி சிவா, செந்தில் பாலாஜி மாதிரியான நிர்வாகிகள் மேடையிலே அடிச்சுக்கிறாங்க. திமுக மானம் காத்துல பறக்குது. சார், தமிழ்நாடு தலைக்குனியாம நாங்க பாத்துக்கிறோம், நீங்க முதல்ல உங்க கட்சி மானத்தை காப்பாத்த பாருங்க.
அறிந்தே செய்கிற பாவத்தை அழுதே கழிக்கணும்னு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு திமுகவோட நிலைமை அப்படிதான்ல இருக்கு. 4 வருஷமா மக்களை பத்தி கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்காத ஐயா ஸ்டாலினுக்கு திமுக தொண்டர்களே பாடம் புகட்டிட்டு இருக்கிறாங்க. உடன்பிறப்பே வா தோல்வி, ஓரணியில் பிரச்சாரமும் தோல்வி, முப்பெரும் விழா முக்காடு விழாவாயிருச்சு. இப்ப தமிழகத்தை தலகுனிய விடமாட்டேன்னு ஐயா ஸ்டாலின் தமிழ்நாடு முழுக்க நடத்தின கூட்டம் அட்டர் ஃபிளாப் ஆயிடுச்சு. திருப்பத்தூர்ல காலிச்சர்களோட கூட்டம் நடந்திருக்கு. அதை விட கூட்டத்துல திமுக தொண்டர் ஒருத்தர் குடிச்சிட்டு தலை சாஞ்சு கிடந்த காட்சிகள் எல்லாம் வெளியாகி இருக்கு.
அவர் என்னென்ன பண்றாரு?
திருப்பத்தூர்ல மட்டும் இல்ல, திருப்பூர் பக்கமும் காலிச்சர்களோட தான் கூட்டம் நடந்திருக்கு. பல இடங்கள்ல திமுக கும்பலோட பொய்ய கேட்க முடியாம மக்கள் கலைஞ்சு ஓடுற காட்சிகளும் வெளிவந்திருக்கு. பாத்தீங்களா? இப்படி தமிழ்நாடு முழுக்க ஐயா ஸ்டாலின் நடத்தின கூட்டங்கள் அட்டர் ஃபிளாப் ஆகிடுச்சு. மக்கள் காசு கொடுத்தா கூட திமுக கூட்டத்துக்கு வர்றதில்ல, புறக்கணிக்கிறாங்க. சரி, கூட்டம் தான் இல்ல, நிர்வாகிகள் கிட்ட ஒற்றுமையாவது இருக்குமான்னு பார்த்தா அதுவும் இல்ல. கரூர்ல நடந்த கூட்டத்துல திருச்சி சிவா செந்தில் பாலாஜியை மேடையில வச்சே அசிங்கப்படுத்திருக்கிறாரு.
ஏன் இங்க பாருங்க, யாரா இருந்தா என்ன, அவர் பாட்டுக்கு வர்றாரு, நீங்க அங்க திரும்புறீங்க. யோ உட்காரியா.
பாத்தீங்களா, திருச்சி சிவா பேசிட்டு இருக்கும்போது அண்ணன் செந்தில் பாலாஜி வந்திருக்கிறாரு. எல்லாரும் எழுந்திருக்கிறாங்க. அதை பார்த்து கடுப்பான திருச்சி சிவா அசிங்கப்படுத்திட்டாரு. முக்காடு விழாவுக்கு பிறகு அண்ணனை ஆள் ஆளுக்கு அடிக்கிறாங்க. ஆக மொத்தம் தேர்தலுக்காக ஐயா ஸ்டாலின் நடத்தின 4வது பிரச்சார திட்டமும் தோல்வி, படு தோல்வி. மக்கள் திமுகவை புறக்கணிக்கிறாங்க சார். முதல்ல உங்க கட்சி மானத்தை காப்பாத்துங்க, பிறகு தமிழ்நாட்டை காப்பாத்துவோம். அட நான் சொல்லல சார், மக்கள் சொல்றாங்க.
திமுக காரன்னா சும்மாவா? அதுலயும் திருவாரூர் திமுகன்னா சும்மாவா? திருவாரூர்ல பல நோயாளிகள் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்குள்ள நுழைஞ்சி ரவுடித்தனம் பண்ணிருக்காரு திமுக நிர்வாகி. ஹாஸ்பிட்டலுக்குள்ள புகுந்து அட்டூழியம் பண்ற இந்த திருட்டு கும்பல் ஆம்புலன்ஸ்க்கு வழிவிடணும்னு ஊருக்கு அட்வைஸ் பண்ணுது. எல்லாம் நேர கொடுமை.
சமீபத்துல ஒரு கூட்டத்துல பேசின அண்ணன் உதயநிதி ஆம்புலன்ஸ்க்கு வழி விடணும், அதுதான் மனிதாபிமானம்னு பேசியிருந்தார். ஆம்புலன்ஸை வச்சு இந்த திமுக கும்பல் போடுற நாடகம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆம்புலன்ஸ்க்கு வழிவிடணும்னு பெரிய மனிதருள் மாணிக்க மாதிரி பேசின அண்ணன் உதயநிதி இந்த வீடியோவை பார்க்கணும்.
இங்க 10 பேர் வந்துட்டாங்க சார் உள்ளார. சார் போலீஸ வர சொல்லுங்க.
வேற ஒண்ணும் இல்லைங்க, திமுக மாவட்ட துணை செயலாளர் ஒருத்தர் ரவுடிகளோட போய் தனியார் மருத்துவமனையை அடிச்சு நொறுக்குன காட்சி தான் இது. ஒரு மருத்துவமனையில எவ்வளவு நோயாளிகள் இருப்பாங்க, அங்க இப்படி ஆபாசமா பேசி ரவுடித்தனம் செய்யலாமா? மனுஷங்க செய்யற வேலையா இது? மனிதாபிமானம் வேண்டாமா? அட நான் கேட்கல சார், மக்கள் கேட்குறாங்க. மாவட்ட அளவிலான நிர்வாகியே இப்படி ரவுடித்தனம் பண்றாரு, நீங்க ஆம்புலன்ஸ் பத்திலாம் பேசலாமா? அண்ணே உதயண்ணே பதில் சொல்லுங்கண்ணே, மக்கள் கேட்குறாங்க.
மக்கா ஹாஸ்பிட்டல்ல அடிச்சு நொறுக்குனது மட்டும் இல்லாம நாகர்கோவில் பக்கம் ரோட்டை மறிச்சு கூட்டம் நடத்திட்டு ஆம்புலன்ஸ் வந்தா திருப்பி அனுப்புங்கன்னு மேடையிலே திமுக மேயர் மிரட்டுற மாதிரி பேசுறாங்க. இது ஒரு கட்சியா? மக்கள் பிரதிநிதிகள் எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. திமுகவோட அட்டூழியம் ரொம்ப அதிகமாயிட்டே போகுது. சரி மக்களே, கூடிய சீக்கிரம் எல்லாத்துக்கும் முடிவு கட்டுவோம். இன்னைக்கு நிகழ்ச்சி இத்தோட முடிஞ்சது. நாளைக்கு மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.